ஸோ நான் மேபி ஐ கேன் இன்ட்ரடியூஸ் டு இன்ட்ரடியூஸ் டூ பீப்புள் கார்த்திகேயன் சார் தெரியும் ஷம்ஸ் அவர் ஒன் ஆஃப் த ப்ரொடியூசர்ஸ் ஃபிரோஸ் அவரும் ப்ரொடியூசர் அண்ட் தென்ரல் அவங்க தான் ஷாரதா ரோல் பண்ணாங்க மருமகளாக பண்ணிணாங்க ஷரன் உங்களுக்கு தெரியும் என் மகனாக பண்ணார் நம்ம பரணி தெரியும் உங்களுக்கு ஸோ யுவராணி இவங்க தான் இந்த பால் கொடுக்குற அம்மாவாக பண்ணாங்க சுதாகர் அவர் கோ டேரக்டர் அண்ட் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு படத்தில் மக்பூல் மியூசிக் பண்ணியிருக்காரு படத்துக்கு அண்ட் லெனின் மக்புல் பக்கத்தில் வந்து லைவ் லைவ் சவுண்ட் சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட் இந்த படத்துக்கு தான் பண்ணியிருக்கோம் அன்ஜாய் அவர் தான் ப்ரொடியூசர் அண்ட் கேமராமேனும் அவர் தான் இந்த படத்துக்கு சினிமோட்டிராபர் பாட்டு எழுதியிருக்காரு முத்தமிழ் ஸோ நம்ம பேசலாம்

ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து அதை பயிற்சி பண்ணி பண்ணேன் மியூசிக் டைரக்டர் மக்கள் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்ட் போகும்போது ஸோ நீங்களே நேச்சுரலாக அந்த சிங்க் பண்ணுறதுக்கான விரல் அசைவுகள் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னாரு ஸோ அதுக்காகவே மெனக்கெட்டு நான் ஒரு ஒரு வாரம் பயிற்சி பெற்று தான் பண்ணேன் பிடிச்சிருக்கு சார் தேங்க் யூ தேங்க்யூ தேங்க் யூ நீங்கள் அவளுடைய விஷயங்கள் எல்லாம் அதுல இருக்கு அவ சுயமா சில விஷயங்கள் அவளுக்காக பண்றா அது நல்லதுன்னு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம் சுயமா இல்லாம ரொம்ப ஒரு ஒரு சாக்ரிபைஸ் பண்ணாதான் அம்மான்னு பாக்குறவங்களுக்கு அவ கெட்டவளா தெரியலாம் பட் அந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ள வைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அவ்வளவுதான் இப்படி இருந்தாலும் தப்பில்லை அப்படி இருந்தாலும் தப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன் ஆவே நல்லவளாவும் துரங்கி சொல்லலாம் எல்லா கேரக்டர்ஸும் அப்படிதானே சார் நம்மகுள்ள எல்லார் அந்த ஒரு இது இருக்குல்ல இப்படியும் இப்படியும் இப்பியும் இருப்போம் நம்மளே ஒரு ப்ராப்ளம் எண்ட்ல அவங்க கில்ட்டியா ஃபீல் பண்ணாலோ என்னமோ அவ ஏதோ பண்ணதுக்கு அதனால தான் அவ போகணும்னு நினைச்சாளா அப்படி கூட இருக்கலாம் இல்லையா நமக்கு தெரியாது இல்ல அந்த மறுமுறைல நீங்க ட்ரிப் பண்ணுறது போதீங்களா கேரக்டர் அது கொஞ்சம் கூட ஒரு ஈவிரக்கமே இல்லாம பண்றீங்களே ரொம்ப தப்பாதான் இருக்கு அது சில அது அது எனக்கு நடிக் அந்த கேரக்டர் ஆஹ் பண்ணனுமா சில கேள்விகள் கேட்டால் சில இதை குறைக்கலாமான்னு கேட்டிருக்கேன் பட் ஆனா சில இடங்களில் நான் கண் கூட பார்த்திருக்கேன் எப்படின்னா ஒரு சின்ன மகனோட மகள் கிட்ட ஒரு வேற மாதிரி ஒரு அன்பு இருக்கும் பெரிய மகன் வந்து அப்பா இல்லாத இடத்துல ஒரு பெரிய மகனுடைய மனைவி வரும் பொழுது அது ஒரு சின்ன ஒரு அது வேற மாதிரியான பார்வை இருக்கும் அந்த மருமகள் மேல தன் தன்னுடைய இடத்த பவர எடுக்கிற ஒரு பெண் அது ஒரு கோபங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்த்திருக்கேன் லைஃபையும் பார்த்திருக்கேன் சில படங்களையும் பார்த்திருக்கேன் எனக்கு அதுக்கப்புறம் அது என்னால அது ஒப்புக்கொள்ள முடிஞ்சது இல்லை எங்க ஊர்ல நிறைய பேர் வந்து புதுசு இழந்ததுக்கு அப்புறம் ஜாக்கெட் போட மாட்டாங்க எங்க பாட்டியும் தான் ஓகே ஆனா எங்க பாட்டி மாதிரியே நான் உங்களை பார்த்தேன் ஏன்னா எங்க பாட்டி எப்படி எங்க அம்மாவை ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கறத நான் பாத்துருக்கேன் இந்த பெருமாள் முருக கதையை நான் படிச்சிருக்கேன் அவரு எங்க ஊரை சேர்ந்தவர் தான் அந்த இது கரெக்டா அப்படியே அந்த நிலை வந்துச்சு ஆனா அந்த குடும்பத்துல இவரு நாதஸ்வர உத்வாரம் எப்படி உள்ள வந்தாருங்கிறத எனக்கு புரிய அவர் ஏதோ அந்த கல்யாணங்கள்ல பார்த்து பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு பிடிப்பு வந்திருக்கு அவருக்குன்னு ஒரு ஒரு தனக்குள்ள மனசுல தான் ஏதோ ஒன்னு பண்ணணும்னு ஒரு குறிக்கோள் ஏதோ ஒண்ணு வச்சிட்டு இருக்காரு

பிடிச்சது கிடையாது ப்ரொடியூசர் அஞ்சாய் இருக்கார் இல்லையா கேமராமேன் அண்ட் ப்ரொடியூசர் அவர் வந்து நான் அதுதான் முதல்ல சொல்லிக் கொடுத்தாரு எப்படி நான் பற்ற வைக்கணும் கைக்குள்ளே அந்த தீக்குச்சியை வச்சு காற்று படாமல் வச்சு அதுதான் ரொம்ப முக்கியம் நான் அந்த மாதிரி ஷார்ட் நல்ல வேலை வைக்கல ஏன்னா காற்று ரொம்ப அடிச்சிட்டு ஆனால் சில அங்கே பிடிச்சிட்டு இருந்தவங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து அனுப்பிச்சார் எனக்கு சீரியஸா அதுதான் வரவே வராதுன்னு வந்து நீங்கள் பற்ற வைக்கிறது வந்துடணும் அப்படின்னு நான் பால்கனியில் உட்காந்து நிறைய நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் உண்மையா ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணது அதுதான் முதல்ல பண்ணணுமான்னு கேட்டேன் பட் அதுக்கப்புறம் அது அதுவும் பண்ண பண்ண பழகிடுச்சு சொல்லிட்டு வந்து அப்பப்ப சின்னதாக ஆயிடும் ஸோ பெருசு கொடுப்பாங்க அந்த ஷார்ட் பட் எதுவுமே நிறைய டேக்ஸோ ஏகப்பட்ட டேக்ஸ் போகாம தான் மூணு டேக்ஸ் அது மாதிரி தான் போனது சோ அதனால அது ஓகே இல்லை அது உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் யாரும் தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க ஓகே அதாவது

ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்க அந்த பார்ட். நீங்க சொல்றது நல்லா யோசிக்க வைக்க வெக்கிதுங்கற. என்ன காரணனா அவர் நீங்க இடையில உங்க சம்பந்தி வந்து பெரிய அரிஸ்டின்னு சொன்னீங்க. அப்போ அது என்னன்னா இந்த படம் வந்து அடுத்த பகுதி مرمணத்தை ஆதரிக்கிறதா கூட இருக்கலாம். ஓகே ஓகே. அதனால அது ரெண்டாவது பகுதி இருக்கா? நிச்சயமா. அப்படின்னு கேட்டேன். நிச்சயமா. அதே மாதிரி இந்த படத்துல உங்க பையன் டாக்டர் டாக்டர்ங்கறீங்க.

இது நீங்க நல்லா இருக்குன்னு ஓரளவுக்கு சொன்னதே வந்து ரொம்ப சந்தோஷம் வாங்கிட்டு நீங்கள் தாளித்த பட படங்கள்ல இது நல்லா இருக்குன்னு சொன்னதே வெரி ஹாப்பி ஒன்று நான் பல் டாக்டர் கிடையாது ரெண்டாவது நான் டாக்டர் படிக்கிறது ஊரில் நான் அங்கே ஸ்டடிஸ் முடிச்சுட்டு அந்த ஹாலிடே கேப்ல தான் வந்து நான் அம்மாவை பார்க்கறதுக்கும் அம்மாகிட்ட அந்த லவ் மேட்ரு எப்படின்னா பேசி கன்வின்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் கிளம்பி இங்கே வரேன் இங்கே வந்து பார்க்கும்போது அம்மாவோட கேரக்டரும் அவங்களோட பிஹேவியர் வந்து பெரிய அண்ணன் கிட்ட இவங்க கிட்டயும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கிறத நான் அனலைஸ் பண்ண பண்ணதான் என்னடா நான் ஒண்ணு சொல்லானு ஆல்ரெடி வேற ஒரு டிரான்ஸ்பர்மேஷன்ல இருக்காங்க இதையும் நான் கன்வின்ஸ் பண்ணி என் பிரச்சனையும் நான் சொல்றதுக்கு கொஞ்சம் பயந்து தான் இவங்க மூலியமாவோ சரி அவங்க சரி நான் அது எப்படின்னா அம்மா இப்போ ஸ்லோவா எடுத்துட்டு போ ட்ரை பண்றதுனால தான் இவ்வளவு ஒரு டிராமா அண்ட் கான்ஃபிளிக்டே கிரியேட் ஆகுது என்னோடதுக்கு அவர் வரமாட்டாரு

வே இருந்ததுனா நீங்க அதாவது வந்து பொண்ணு பாக மாப்பிள பாக வரும்போது ஏதாவது நினச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி சீசன்ல உங்களுடைய லவரே வந்து பாத்தீங்கன்னா வருவாங்க இடத்துல ஜா ஜாக்கெட் இல்லாத மாதிரி தான ஒரு ஃபீல் தான் அப்ப என்ன நினைச்சீங்க பரவாயில்ல அம்மா அப்படி இருந்துட்டு போட்டோன்னு இல்ல ஹீரோயின் என்னோட பேர் வந்து அவங்க ஆல்ரெடி அந்த டிரெஸிங் சென்ஸ்ல தான் இருக்காங்க ஸ்டார்டிங்ல இருந்தே தெரியும் அந்த லவ் கோஷன் வந்து ஓப்பன் ஆகுது எனக்கு என்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபேமிலி என்ன நினைக்க போறாங்கன்றது ஒண்ணு ரெண்டாவது காலம் அந்த மாதிரி மாறிட்டு இருக்கும்போது போது எங்க அம்மாவை மாறணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு அந்த தியேட்டர்ல இருக்கும்போது நான் அந்த பொண்ணு கிட்ட சொல்லியிருப்பேன் சோ ஓராளாவா சொசைட்டியா எவால் ஆகும் போது எங்க அம்மாவுமே கொஞ்சம் ஆகணும்ன்ற அந்த பார்ட் ஆஃப் ஒரு விஷயம் அந்த பையனுக்கு இருக்கு ஓவராலா செல்ஃபிஷ் நோக்கம் கிடையாது ஓகே ஒரு கேள்வி உங்களுக்கு எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ்ல இந்த கொட்டுக்காலி மாதிரியான படங்கள் ஒரு இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த மாதிரி நீங்க படங்கள் எடுக்க ஆரம்பிச்சுங்களா இல்லை தொடர்ந்து இந்த மாதிரி பண்றீங்களா தனி இல்லங்க இது வந்து ஸ்டோன் பெஞ்சோட புது முயற்சி தாங்க இது வரைக்கும் நாங்க தயாரிச்ச படங்கள் மட்டும்தான் நாங்க ப்ரெசென்ட் பண்ணி ரெடியூஸ் பண்ணிருக்கோம் இதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்னு ட்ரிபிள் செவன் சார்லி வந்து ரஷ் சத்தி ஒரு நல்ல நண்பர் அது தமிழ்ல பிரசன்ட் பண்ணோம் ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி தான் அவங்க கொட்டுக்காலி பண்ணாங்க ஆனால் ஸ்டோன் மென்ஸ்லேயும் நாங்கள் இன்டர்நேஷனல் பண்ணிட்டு இருக்கோம் நியூஸாக வெளியே சொல்லலை அதுதான் ஒரே வித்தியாசம் சன்டான்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு ப்ரீமியர் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று போயிருக்கு ராட்டர் டேமுக்கு ஒன்று போயிருக்கு இதெல்லாம் பட் நியூஸாகவும் இதாகவும் நாங்கள் வெளியே விடுறது பட் வி ஆல்வேஸ் ஹாவ் அ பேஷன் ஃபார் என்னோ சர்டன் கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் அண்டு இந்த படத்தை நாங்கள் ஒரு துவக்கமாக பார்க்குறோம் இதை தொடர்ந்து நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அந்த அதுக்கான அப்ரிசியேஷன் அண்டு ரெஸ்பான்ஸ் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா

அந்த ஃபஸ்ட்டு ட்ரெயிலரில் கூட வரும் அந்த வார்த்தை ஸோ அதோட ரிலேட்டடாக ரெண்டு மூணு இருந்துச்சு அதனால அடிக்கடி சொல்கிறதுக்கு ஒன்று சிலருக்கு சில வாயில் சில வார்த்தை அப்படி பழக்கமாக வந்துடும் பார்த்தீங்களா அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை நான் வச்சுக்கிட்டேன் சில சிலருக்கு வரும் அந்த மாதிரி ஸோ அந்த கேரக்டருக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது எனக்கு அது ஒரு ரெண்டு குறைச்சிருக்கலாம் ம் வரணி சார் உங்களுக்கு பேசுபில்ல பிரதர் ஒண்ணும் இல்ல ஆரே முக்களுக்கு அங்க ஷோ வந்து டேரக்டர் ஷோ பிளான் பண்ணிருந்தாங்க சோ எல்லாம் கால் பண்றாங்க அதுதான் வேற எதுவும் தவறா எடுத்துக்க வேணாம் எல்லா இயக்குநர்களும் வந்து இருக்கிறதுனால சோ எல்லாம் கால் பண்ணி அந்த ஷோ இல்ல அது இல்ல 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 நான் சொல்றேன் நான் சொல்றேன் விபின் ராதாகிருஷ்ணன் டைரக்டர் ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சி போக வேண்டியதா போச்சு இது அவருடைய நண்பர்கள் டைரக்டர்ஸ் அவரை கூப்பிட்டுருக்காரு ஏதோ ஒரு இருபது பேரு அந்த மாதிரி விபின் ராதாகிருஷ்ணனை பத்தி நான் சொல்லிடுறேன் அவர் இல்லாததுனால அவர் ரொம்ப எல்லாம் சொல்ல சொன்னார் அவரால் இன்றைக்கி அவைலபிளாக இருக்க முடியலைன்ட்டு வந்துருவாரு ஸோ இந்த அவர் இந்த இந்த கதையை அவர் ட்ரீட் பண்ண விதம் அவரும் சுதாகரும் ஸ்கிரிப்ட்ல ஒர்க் பண்ணாங்க சேர்ந்து சுதாகர் தாஸ் ஸோ ரொம்ப அது அது எடுக்கும் பொழுது இருந்த ஒரு அனுபவத்தை விட அந்த படத்தை பார்க்கும்பொழுது சிலருடைய ரெஸ்பான்ஸ்லாம் கேட்கும்பொழுது ரொம்ப அவர் பண்ணியிருந்த சில சீன்ஸும் அதை அந்த ட்ரீட் பண்ண அந்த படத்தை மொத்தமாக அந்த கதையை ட்ரீட் பண்ண விதம்

ஸோ மரணி சரிங்க ஆக்சுவலா உங்களை வந்து நான் தான் நிறைய படங்கள் நான் பார்த்துருக்கோம் ஒரு சீனி எமோஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க நன்றி சார் அதில் எப்படி ஒன் டேக்ல பண்ணீங்களா அப்படி ஆமா சார் சிங்கிள் டேக் ஒரே டேக்கு கிளைமாக்ஸ் பேசுறதா சொல்லுவோம் ஏன்னா அது வரைக்கும் எனக்கு படத்துல வசனமே கிடையாது வாங்க உட்காருங்க போங்க நீ பேசிக்கடா இவ்வளோ தான் ஸோ அதுல வந்து கிளைமேக்ஸ் பேசும்போது அஞ்சு இருபது பயங்கர நெருக்கடியில தான் அந்த விஷயத்தை நாங்கள் ஷூட் பண்ணோம் ஒரு மூணு டு நாலு நிமிஷத்துல அந்த சிங்கிள் டேக்ல அந்த ஷார்ட் முடிஞ்சிருச்சு உங்களுக்குலாம் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருச்சா தேங்க்யூ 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 வெகுஜன மக்களுக்காக எடுத்த படம் தான் சார் அப்படியே அவார்டுக்கு அனுப்பலாம் கண்டிப்பா இதுக்கு அங்கேயும் எக்ஸ்பெக்டேஷன் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால அதுக்கும் வந்து அனுப்பணும் அப்படின்றது அவார்டுன்றது ஆசை எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா சார் அவார்டு படம் எல்லாமே வெரிஜன மக்களுக்கு எடுக்கிறது தான் சார் அது நம்ம எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்றோன்றது எனக்கு தெரியல சார் ஏன்னா எல்லா படங்களுமே நம்ம படம் எடுக்கிறது வந்து மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் அதாவது அந்த கேட்டகரி ஒன்று இருக்குல்ல சார் அதை வந்து ஆர்ட்டோட டெஃபினேஷனை நம்மளா டிஃபைன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் சார் இப்போ படம் போய் ரீச் ஆகுது மக்களுக்கு ரிலேட்டபுளா இருக்கா இல்லையான்றதை பொறுத்து தான் அந்த படத்தோட சக்ஸஸ் இருக்கு ஸோ இந்த படம் வந்து நம்ம அவார்டுக்கு இந்த படம் வந்து வெரிஜனங்களுக்கு இந்த படம் வந்து கமர்ஷியல் படம் இந்த படம் வந்து அறிவுள்ள படம் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு டெஃபினேஷனுமே தயாரிப்பாளராகவும் சரி நடிக்கிறவங்களும் சரி டேரக்டரும் சரி நாங்க பாக்குறது இல்லை பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரிலேட்டபிள் கான்செப்டுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் சார் இதை வந்து வெகுஜனங்கள் ரொம்ப ரசிப்பாங்க இப்போ தெரியும் சார் நியூ ட்ரெண்ட் ஐம் பி அவேர் ஆஃப் யூ கோ ரூட்டட் இட்ஸ் கால் மோர் இன்டர்நேஷ்னல் வி ஆர் கெட்டிங் பேக் லெவல் இப்போ இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸா இருக்கட்டும் இல்ல இன்டர்நேஷ்னல் லெவல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சர்க்கியூஸ் ரன் பண்ற ஃபிலிம்ஸாக இருக்கட்டும் நீங்க எவ்வளவு ரூட்டடா போறீங்க உங்களோட கல்ச்சர் எவ்வளோ எவ்வளவு ரூட்டடா போறீங்களோ இன்டர்நேஷ்னலாக இன்டர்நேஷனலா போயிட்டு இருக்கு சோ அதோட துவக்கமாக தான் இந்த படம் அவங்க வந்து ரூட் மோஸ்ட் ஆஃப் ரிலேட்டபிள் டுஸ்கிங் அண்ட் சென்சபிலிட்டிஸ் ஆஃப் வெரி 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 அக்செப்டட் இப்போ அவங்க ஏன் வந்து சுருட்டு பிடிக்கிறாங்க இது தப்பு இல்லையா அப்படின்னா தப்புதான் அந்த ஊர்ல அந்த இடத்துல அப்படி ஒரு கேரக்டர் வந்து சுருட்டு குடிக்கிறது உண்மை அது தப்புன்னு அங்க நம்ம யாருமே கேட்கறது இல்லை சார் ஆனா அதே நம்ம ரியாலிட்டியில பிரதிபலிக்கும் போதுதான் இது வெகுஜன மக்களுக்கு போகுறும் போது இது ஒரு கேள்வியா வருது சோ முழுக்க முழுக்க இத வந்து ரூட்டடா இன்டர்நேஷனலா எடுக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக இந்த படத்துல அவங்க ஒரு நேர்மையான முயற்சி பண்ணி அதை எவ்வளவு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நியாயமா கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காங்க இல்ல சார் அந்த அவார்டு அந்த டெபினிஷனே எனக்கு வருத்தமா இருக்கும் சார் அதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் நான் அதை பிரசன்ட் பண்ணிக்கிறேன் தவிர வேற வந்து இதை சொல்லணும் ஏன்னா எந்த படங்களுமே அவார்டு எடுக்க வாங்கணும்ன்றதுக்காக பண்றது இல்ல எந்த படங்களுமே வந்து கமர்ஷியலா பண்ணணும் இல்ல வெகுஜனங்க மக்களுக்கு போக கூடாதுன்றதுக்காக பண்றது இல்ல எல்லாமே ஒரே ரீசன் தான் நல்ல படம் பண்ணணும் நியாயமா பண்ணணும் நேர்மையா பண்ணணும் அதை மக்கள் எவ்வளவு ஏத்துக்கிறாங்கறத பொறுத்து அந்த படத்தோட சக்சஸ் இருக்கு இதுல வந்து இந்த பிலிம் நாங்க பிர ஒன் ஆஃப் த முக்கியமான காரணம் வந்து ஹண்ட்ரட் பெர்சென்டேஜ் ஆனஸ்டி அண்ட் இன்டெகிரிட்டி அண்ட் ரிலேட்டபிலிட்டி டு த ரூட்ஸ் ஆஃப் அவர் கல்சர் ரெப்ரெசன்ட் பண்ணிருக்காங்க அந்த பெருமையில தான் ஸ்டோன் பெஞ்ச் இந்த படத்தை பிரசென்ட் பண்ணுறது அது அப்ரிஷியேட் பண்ணுங்க சார் தேங்க்யூ

ஆகணும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பாருங்க அதெல்லாம் உண்மையா அர்த்தம் தெரியுமா ஏன்னா கிராமத்து பசை பயங்கர இதுவாக இருக்கும் எனக்கே திருநெல்வேலியில் கூட பேசுவாங்கன்னு இந்த படம் பார்த்து தான் நம்ம

என்னன்னா சார் ஸ்ரீவிலெஸ் ப்ளவுஸா தான் சார் கணக்கு ப்ளவுஸ் இல்லாததுன்றது வேற ஸ்லீவ்லெஸ்ன்றது பக்காவா பிளவுஸா கணக்கு நீ இந்த அம்மாவுக்கு ட்ரெஸ் ப்ளவுஸ் குடுக்கும்போது ஃபுல்லா கழுத்து மூடி கை நீளமா பிளவுஸ் கொடுக்குறாங்க ஏன்னா அவங்க வயசு அதிகம் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சின்ன பொண்ணுன்னா ஓகே இப்படி இப்படி ஸ்லீவ்லெஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நினைப்பாங்க ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம கல்ச்சரில் அப்படிதான் யோசிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க இன்ஃபேக்ட் ஒரு சீன் படத்தில் வரல அவங்க கலர் சட்டை போடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க நாங்கள் ஷூட் பண்ணோம் ஏன் நீங்கள் ஹஸ்பண்ட் இல்லாதவங்க கலர் எதுக்கு அப்படின்னு வாங்க போடுங்க அப்படின்ற டைலாக் வரும் எங்களுக்குள்ள ஸோ இந்த மாதிரியான வியூஸ் எல்லாம் இருக்கும் ஸோ அந்த வயசு அப்படின்றது பிளவுஸ் போட்டாலும் ஏற்ற மாதிரி இரு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க இவ்வளவு பெரிய மேடம் ஒருத்தவங்க அந்த படத்தை தூக்கி தோல சொல்றாங்க அதை தாண்டி நீங்களும் ஸ்கிரீன்ல அவ்வளவு பிரமாதமா திருந்தீங்க அதுக்காக எதாவது ஹோமெட் ஏதாவது பண்ணிக்கலாம் நீங்க யாரு என்னன்னு ஒன்னு இந்த படத்துல பாத்த மாதிரி இருக்கீங்க ஜஸ்டா நியூ கம்பெனி நிறையா பண்ணிருக்கீங்க உங்களுக்கு முன்னாடி அதை பத்தி சொல்லுங்க தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் இண்டஸ்ட்ரிக்கு புதுசு தான் ஸோ இன்னொரு நாட்கள் இருக்குது தெரியறதுக்கு ஏன்னா பண்ண வேண்டிய வேலையும் நிறையா இருக்குது ஸோ தேங்க்ஸ் டு விபின் ராதாகிருஷ்ணன் தேங்க்ஸ் டு கீதா கைலாசம் எனக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் நாங்கள் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா மேம் தான் வந்து ஹி ஷி இஸ் வெரி சப்போர்ட்டிவ் நிறையா ஒர்க்ஸ் பண்ணோம் அந்த டைலாக்ஸில் ஒர்க் பண்ணணும்னா என்னோட நேட்டிவ் கோயம்புத்தூர் அங்கேருந்து நான் அந்த திருநெல்வேலி சவுண்ட் அந்த ஸ்லாங் பிடிக்கிறதே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது ஸோ அதை தான் தாண்டி அந்த மண்ணோட மக்கள் கூட அங்க இருந்து நாங்க பழகினதும் அங்க அந்த ஊர்க்காரங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் அவங்களோட வாழ்வியலை கத்து கொடுத்து இன்னைக்கு திரையங்கோ அதை எங்களை பிரதிபலிக்க வைக்கிறதுக்கு அங்கம்மாள் படத்துல கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் மன்றம் வரும் விஜயகாந்த் சார் வருது ஆனா எல்லாம் வந்து சாங் தான் வச்சுட்டு இருந்தாங்க சமீபமா இளையராஜா சார் இஷ்யூ போறதுனால சாங் போறதில்லை ஒருவேளை உங்க படத்துல சீன் வச்சது இதனாலதானா ஏன்னா சாங் வச்சிருப்பாங்க எப்பயுமே சாங் வச்சா பிரச்சனை ஆகும் அப்படின்றது எடுத்துட்டீங்களா சார் அப்பெல்லாம் எதுவுமே இல்ல இளையராஜா சாரோட நிறைய பாட்டுகள் நாங்க பண்ண நிறைய படங்கள்ல வந்திருக்கு சார் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்தது அதுக்கு என்ன ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணமோ பார்த்து பேசி அதுதான் நடந்திருக்கு சோ இது அந்த மாதிரி ரீசனிங் எதுவுமே கிடையாது சார் டைரக்டர் என்ன ஆசைப்படுறாரோ அது முழுக்க முழுக்க அவங்களோட விருப்பம் தான்

ஏன்னா அது அவ்வளோ கரெக்ட் இல்லை பட்டு அவள் பாவம் சார் ரொம்ப ஃபீல் பண்ணா கிளைமேக்ஸ் சீனில் கூட அவன் முடி பிடிச்சிக்க முடிய கலைக்காது அது அடுத்த டேக் முடி இது பண்ணோன்ட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க ஏன்னா வலிக்கும் செஞ்சிச்சு அடிச்சது லைட்டாக விழுந்துச்சு போல சார் ரெண்டு மூணு டேக் போச்சு எஸ் இந்த படத்தில் தயாரிப்பு இந்து கிறிஸ்தவர் முஸ்லீம் மூணு பேர் இணைஞ்சிருக்காங்களே இயல்பா இருந்துச்சா இல்லையே வேணுன்னே பண்ணீங்க எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாம் படம் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி கிறிஸ்டியன் முஸ்லீம் அதெல்லாம் பார்த்து ஆமா இப்போ இப்பதான் மைண்ட்ல வருது அப்படி இருக்கா சொல்லிட்டு தெரியல அப்படி இல்லை என்ன காரணம் நான் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு முன்னூறு படம் பாக்குறேன் எந்த ஒரு படத்துல இந்த மும்மரு சேர்ந்தவங்க இல்லை

ஒரு ரீசனிங் தேவைப்படுது ஏன்னா இன்க்ளூடிங் த காஸ்ட் விச் இஸ் இன்கர்ட் ஃபார் ஃபேமிலி டு அண்ட் வாஸ்ட் த ஃபிலம் பட் அந்த மாதிரி விஷயங்களை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு சின்ன படங்களும் நிறையா வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கு சார் ஆக்சுவலாக அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சியில் தான் நாங்கள் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்கோம் எங்களுக்குமே இது புது முயற்சி இந்த படம் முடிஞ்ச பிறகுதான் நானே இதில் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னன்றதை ரெடி பண்ண முடியும் சார் பட் விர் ஆல் பிலீவிங் தட் ஃபிலிம் வில் டூ ஜஸ்டிஸ் வாட் இஸ் அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு பட்ஜெட் ஒரு விஷயம் இருக்குல்ல சார் நீங்கள் நம்ம பேசுகிற வணிகம் வந்து அந்தந்த சார்ந்த பட்ஜெட்டை பொறுத்து இருக்கு நான் கண்டிப்பாக ஒரு ஒரு சின்ன ஒரு அழகான படமாக தான் பார்க்குறோம் அந்த சின்ன படத்துக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறோம் அது த்ரூ த தியேட்டர் த்ரூ ஓடிடி த்ரூ சேட்டிலைட் எல்லா சேனல்ஸ் மூலமாகவும் நடக்கும்னு நம்புகிறோம் இன்னும் ஒரு டூ வீக்ஸ் பி ஏபிள் டுவ் அன் ஆன்சர் டு திஸ் சார் அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் ஸ்டாண்ட் இல்ல அந்த கிறிஸ்டியன் ஹிந்து முஸ்லிம் மாட்டர் சம மாட்ற சார் விர் வெரி பிரௌட் தட் வீர் தஸ்ட் ஒன்ட் டு டூ இட் அண்ட் ஹிஸ்டரி புக்ல இடம் பெற்றுருவோம்னு நினைக்கிறேன்